ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சரித்திரத்தை உண்டு பண்ணணும். அந்த சரித்திரத்து மூலியமா என்னுடைய பேர், என்னுடைய புகழ் ஆண்டாண்டு காலமாக, காலம் காலமாக இந்த ஒட்டுமொத்த உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா பரவி கிடக்கணும். இந்த மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு என்ற ஒரு நபரை தெரியாதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்கவே கூடாது. அப்படி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என்னவா ஆனால் எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்களோ, நான் அதுவாகிறதுக்கு ஓடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கனே தவிர்த்து வெறும் பணம் மட்டுமே என்னுடைய இலக்கு கிடையாது. இங்கே ஒரு பெரும் மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உண்டு பண்ணணும், பெரிய அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணணும். இந்த வயசுலேயே வந்து பார்த்தோன்னா ஒருத்தராக அரசியலில் மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு பதவிக்கு வர முடியுது, அதுவும் இறைவனுடைய வந்து பார்த்தோன்னா இறை அதிசயத்தால் வந்து பார்த்தோன்னா வர முடியுது அப்படின்றத நான் நிரூபித்து வந்து பார்த்தோன்னா காட்டணுமே. அதற்காக என்னுடைய ஒவ்வொரு நாளும் பயணங்கள் ஓடிட்டு இருக்கு. உங்களுடைய பாதை வேறு, என்னுடைய பாதை வேறு என்பதை மட்டும் தெளிவாக.